கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற இன்ப நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக யாருக்கு எப்படிப்பட்ட நாம் கனி கொடுக்கிறோம், கனி கொடுப்பதனால் எப்படிப்பட்ட நன்மை அடைகிறோம் என்பதை குறித்து தான் நாங்கள் தியானித்து வருகிறோம். நேற்று தினம் நாம் பார்த்தோம், சுவையான மதுரமான அருமையான கனி கொடுக்கிறோட நாம் இருக்க வேண்டும், அதை தேவன் எதிர்பார்க்கிறார் என்று நாம் பார்த்தோம். இந்த நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியமானது, நாம் கனி கொடுக்கிறதன் மூலமாக கர்த்தர் நமக்குடைய வாழ்க்கையில் என்னத்தை செய்கிறார் என்றது பார்க்கிறோம். யோவான் 15வது அதிகாரம் 2வது வசனத்தின் 2வது பகுதி சொல்லுகிறது, கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாம் கனி கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது இன்னும் அதிகமாய் நாம் கனி கொடுக்கும்படி அவர் நம்மளை சுத்திகரிக்கிறவராயிருக்கிறார். ஆகவே ஒரு திராட்சை கொடியை எவ்வாறு அதிக கனி கொடுக்கும்படி சுத்தம் பண்ணுகிறார்களோ அதுபோலவே நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாம் கொடுக்கிற கனியோடு நின்று விடாதபடி அந்த கனி அதிகரிக்க பண்ணும்படி செய்கிறார். அவர் நம்முடைய இடத்துல இருக்கிற கனியை அவர் அதிகரிக்க பண்ணுகிறார். அதிகரிக்க பண்ணுவதற்காக அவர் நம்மளை சுத்திகரிக்கிறவராயிருக்கிறார் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். எபேசியர் 5வது அதிகாரம் 25, 26, 27வது வசனம் சொல்லுகிறது, நாம் அதை திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினாலே சுத்திகரித்து பரிசுத்தமாக்குறதற்கும் கரை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்தி கொள்ளும் வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். அப்ப பாருங்க, நாம் சுத்திகரிக்கப்படுவதற்காக, நாம் பரிசுத்தமும் பிழையற்றவர்களுமாய் இருப்பதற்காக இயேசு கிறிஸ்து தாமே தம்மையே நமக்காக ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. ஆகவே பிரியமானவர்களே, நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டியது அவருடைய எதிர்பார்ப்பு. நாம் ஏன் சுத்திகரிக்கப்பட வேண்டும்? இன்னும் அதிக கனி கொடுக்கும்படி. ஏனென்றால் அவர் நம்மளை சுத்திகரிக்காமல் நம்மளால கனி கொடுக்க முடியாது. யோவான் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியை நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் தானாய் கனி கொடுக்கப்பா. பாருங்க, நம்ம கனி கொடுக்கிற போது நம்ம அவரில் நிலைத்திருக்கணும். அவர் சுத்தம் பண்ணும்போது அவர்கள் நம்ம நிலைத்திருக்கணும். அப்பதான் நம்மளால் அதிக கனி கொடுக்க முடியும். ஏனென்றா என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று ஆண்டவராய் இயேசு சொன்னார். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனி கொடுப்பான். அல்லேலூயா. நம்ம மிகுந்த கனி கொடுக்கணும், அதிக கொடுக்கணும்ன்றது அவருடைய எதிர்பார்ப்பு. அதனால நம்ம அவரில் நிலைத்திருக்கணும்.
நாம் சுத்திகரிக்கும்படி நம்மளை அர்ப்பணிக்க வேண்டும். நாம் சுத்திகரிக்கப்படும் பொழுது, நாம் அவரில் நிலைத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே அவர் நம்மளை அதிக கனி கொடுக்கும்படி செய்கிறது மாத்திரமல்ல, மிகுந்த கனி கொடுக்கும்படி நம்மளை மாற்றுகிறார். அல்லேலூயா. ஆகவே பிரியமான தேவ பிள்ளைகள், இன்றைய நாட்களிலே நாம் ஒவ்வொருவரும் எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறோம்? கனி கொடுக்கிறோமா? கனி கொடுக்கவில்லையா? அல்லது கொடுக்கிற கனி மட்டுப்படுத்தப்பட்டதா இருக்கிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் அதிக கனி கொடுக்க வேண்டும், நாம் மிகுந்த கனி கொடுக்க வேண்டும். ஆகவே அவருடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றாது போல நம்ம கனி கொடுக்க வேண்டுமாயிருந்தால் பிரியமான தேவஜனமே, நாம் சுத்திகரிக்கப்படணும், நாம் அவரில் நிலைத்திருக்க வேண்டும். நாம் அப்படி நம்மளை ஒப்பு கொடுக்கப்படுது, அவர் நம்மளை சுத்திகரித்து நாம் அவரோடு இணைந்திருந்து நிலைத்திருந்து மிகுந்த கனி கொடுக்க, அதிக கனி கொடுக்க கிருபை செய்வாராக. கர்த்தர் தாம் ஒவ்வொருவரையும் அப்படிப்பட்ட கிருபைக்குள் நடத்துவாராக. God bless you all.